வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் சனி வக்ர நிவர்த்தி அதாவது வருகின்ற இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அந்த சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் இதனால் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார் இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய பக்ர நிவர்த்தி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிருக்கிறாரு இயல்பு நிலையோட அடுத்து மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பயிற்சியாக ஆயிடும் மாதங்களுக்கு இந்த சனியினுடைய பக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபாடு அடையும் வழிபாடுல நம்ம எந்த அளவுக்கு அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ ஏன்னா ராசிக்குதான் நம்ம பலன்களை சொல்றோம் அப்படி இருக்கும்போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான் உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனைகளை ஒரு ஆன்மீக ரீதியாக செல்லும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் இருக்க போது ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பாங்க அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும் மீனராசி என்பர்களுக்கு சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இந்த பனிரெண்டாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த இயல்பு நிலைக்கு சனி பகவான் நிவர்த்தி அடையும் போது வக்ரத்துல இருந்து நிவர்த்தி அடையும் போது சில தேவையில்லாத விரயங்களை கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல இந்த மீன ராசி என்பர்களுக்கு தேவையில்லாத பயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் எவ பார்த்தாலும் ஏதாவது நடந்துருமா நமக்கு ஏன்னா சனி நம்மளுக்கு நெருங்கி வரும்போது தேவையில்லாத அந்த பய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் எங்களுக்கு குடும்பம் ரீதியாக அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்காது உங்களுடைய சிந்தனைகள் மட்டுமே உங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவானுடைய பார்வை முக்கியமான ஒரு பார்வையாக இருக்கும் ஏன்னா அவர் அந்த சனி பகவான் அவருடைய இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை பார்க்க போறார் அடுத்து உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தான அந்த ஆறாம் இடத்தை பார்க்க போறார் அடுத்து உங்களுடைய பாக்யஸ்தானத்தை பார்க்க போறார் அதனால வரைக்கும் இருந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் தேவையில்லாத பிரச்சனைகள் வருமான மின்மை இதனால் வரைக்கும் ஒரு ஆறு மாதமாக பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை கூட செலுத்த முடியாம நீங்க ஒரு அளவுக்கு சமாளிச்சு வந்துட்டு இருப்பீங்க வேலை கிடைச்சிடும் அடுத்த மாதம் வேலை கிடைச்சிடும் சமாளிச்சு வந்துட்டு இருப்பீங்க அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல நிறைய கடன்களை முடிக்கக்கூடிய அதாவது கடன் இருந்து எல்லாம் கொஞ்சம் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு மீனராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக கடன்கள் வரக்கூடிய ஒரு சில நேரமாகவும் இருக்கும் ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தொழில் முறை வழியாக அதெல்லாமே உங்களுக்கு அப்ரூவல் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு பாகியஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வரவேண்டிய வருமானங்கள் வரவேண்டிய வேலை வாய்ப்புகள் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க சில பேர் மீனராசி என்பர்கள் சொத்துக்கள் எல்லாம் இழந்திருப்பீங்க சில பேர் சொத்துக்களை வங்கியில அடமானமா வச்சிருப்பீங்க அதெல்லாம் மீட்டெடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் அது எல்லாத்தையுமே அடையக்கூடிய அதுல இருந்து எல்லாம் நீங்க மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய நிவர்த்தி முன்னேற்றத்தை தரப்போகுது எந்த இடத்துல எல்லாம் நீங்க ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க கண்டிப்பா அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வருமானம்ன்றது இந்த காலகட்டத்துல காத்துட்டு இருக்குது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு இடமாற்றங்கள் அதாவது நீண்ட தூர பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு செயல்கள் இருக்கும் தொழில் முறை ரீதியான ஒரு பயணங்கள் தான் இருக்க போகுது அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரமான இந்த உத்தரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு தான் இது முக்கியமான ஒரு காலகட்டமே நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் குடும்பம் ரீதியான நிறைய சலசலப்புகளை மனதுல போட்டு வருத்திட்டு இருக்கிறீங்க அது எல்லாமே தீர்ந்துடுமா அப்படின்னு கண்டிப்பாக இது தீரக்கூடிய ஒரு நேரம் உத்ரடாதி நட்சத்திர அன்பர்கள் தான் நிறைய பேர் டைவர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஆகக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறீங்க அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைவர்ஸ் ஆகுது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கோங்க எப்படி இருக்க போது லைஃப் அப்படின்றத நீங்க ஆய்வு செய்து முழுமையான பலன்கள் தெரிய வரும் அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் அன்பர்கள் லாஸ்ட் பட்நாட் என்ற மாதிரியான இந்த கடைசி நட்சத்திரமான குறைவில்லாத ஒரு நட்சத்திரம் ஆனால் அந்த திறமைகள் அங்கீகரிக்கப்படாமல் அந்த திறமைகள் வெளிவராமல் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்களாக தான் இருக்கிறீங்க அதனால உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த திறமைகள் எல்லாமே வெளிவரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் மனதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை போட்டு புழுங்கி கொண்டு இருக்கிறீங்க நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா சில பேருக்கு குடும்பம் சம்பந்தமாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக சில பேருக்கு தொழில் சம்பந்தமாக வெளியில கூட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏன்னா வெளியில சொன்னா கூட மிகுந்த ஒரு அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க ஏன்னா ஏற்கனவே நிறைய அவமானங்களை சந்திச்சு இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இனிமேலும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை யாருக்குமே செயல்பட்டு சில ஆன்மீக வழிபாடும் பண்ணுங்க வாரத்துல ஒரு நாள் நீங்க தெய்வ வழிபாடு பண்ணுங்க கோயிலுக்கு போங்க அங்க போய் சில உங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யுங்க இல்லாதவர்களுக்கு சில தான தர்மங்களை பண்ணுங்க பண்ண பண்ண உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே கட்டுக்குள் அடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மேனராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு உங்களை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது சில பேருக்கு ஒரு பயம் இருக்கும் ஏன்னா ஜென்மசனியாக மாறுவார் அப்படி இருக்கும் போது சில உடல் உபாதைகளை கொடுக்கறதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து நான்கரை மாதங்களுக்கு அழு கழிச்சுதான் அந்த மார்ச்ல இருந்து அதனால இப்பவே இருந்து நீங்க நீங்க அதற்கு உண்டான சில ரெமடிஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க ஒரு இயற்கை முறையில வாழ்றதுக்கு நீங்க தயார்படுத்திக்கோங்க அடுத்து நிறைய அசைவ உணவுகளை உணவு சார்ந்த பழக்கம் முறைகளை நீங்க மாறுபட்டு செயல்படுங்க அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த சனியினுடைய ஆதிக்கம் குறைஞ்சு அதுல இருந்து வரக்கூடிய விளைவுகளும் உங்களுக்கு குறைவாக இருக்கும் டெய்லி அதாவது ஏதாவது ஒரு தினசரி ஒரு பாராயணம்ன்றது ஏதாவது ஒரு ஸ்லோகங்களை சொல்றது சோஸ்திரங்களை சொல்றது இந்த மாதிரி தினசரி பாராயணம் பண்ணுங்களே ஏதாவது ஒன்னு செஞ்சுக்கோங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மீன ராசி அன்பர்கள் நிறைய பேரு நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களோ உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களோ கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்